Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக பதினெட்டு ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் பயிற்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று நான்கு மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நடத்த நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள், செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத மே பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் ரொம்ப அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி நடந்திருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்போது அடுத்த வருடம் சனி பெயர்ச்சி மாறுகிறது. அப்போ கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனி வந்து நாலில் இருந்த சனி அஞ்சுக்கு போகிறார். அது ஒரு பெரிய விஷயந்தான். அது இல்லாமல் ராகு கேது பயிற்சியும் ஒரு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. ராகு நான்காம் இடத்து வந்தால் கேது பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அது நல்ல விஷயம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோட பயிற்சி வந்து கொஞ்சம் சரியில்லைனா கூட அதனுடைய பார்வைகள் பல மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ விருச்சிகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் உறவினர்கள் வந்த பிரச்சனையாக இருந்ததெல்லாம் இப்போது அவங்களே உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலை வருவாங்க. எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். இது எவ்வளோ பெரிய விஷயம். அது நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். நிறைய போயிருக்கும். சொத்து சுகம், வீடு வாசல், பொருட்கள் இழப்பு, அவமானங்கள், இது மாதிரிலாம் கெட் வந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இப்போது மீண்டும் கிடைக்க போகுது. மீண்டும் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம். பெரும்பாலும் இழந்ததை மீண்டும் கிடைக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா வகையிலுமே மக்கள் மூலிமா, மக்கள் நல்ல பணியாளர்களாக இருந்தால், மக்கள் மூலிமா உதவி பெறுவர்களாக இருந்தால், மக்கள் மூலமாக பாராட்டப்படுவீர்கள், லாபம் அடைவீர்கள், எல்லாமே நடக்கும். சமூக சிந்தனையாக இருப்பவங்க இருக்கவங்க நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகள் நல்லா முன்னேற்றம் அடைவாங்க. அவங்களுக்கு மக்கள் மூலிமா நல்ல செல்வம் அந்த அந்தஸ்து இல்லாமல் கிடைக்கும். சினிமா துறையில் உங்களுக்கும் கரெக்டான நேரங்காலம் அமைஞ்சு அது மூலிமா நல்லா நடக்கும். இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த விஷயம்லாம் தீர்ந்து வாய்ப்பு வருமா வராதா அப்படின்னு ஏங்கியிருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போ வாய்ப்பு வந்துடும். சான்ஸ் கிடச்சிரும். சான்ஸ் கிடச்சா எவ்வளோ பெரிய விஷயம். சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், கிடச்சிரும். அப்போது மக்கள் மு மத்தியில் பாராட்டப்படுவீர்கள். சுய சிந்தனை மேலோங்கும். சொந்தமாக யோசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நேரங்காலம் வந்து சேரும். எப்பவுமே எந்த ஒரு மனிதனும் சுயமாக யோசிச்சு செஞ்சானே கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி. இதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல வகையான தொழில்கள், வியாபாரங்கள் இது மாதிரிலாம் மாறி மாறி இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது ஏன் பண்ணுறோம், ஏன் தொழில் பண்ணுறோம், ஏன் வியாபாரம் பண்ணுறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கே, வேலைக்கு போயிடலாமே இப்படி தான் நினச்சி யோசனை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாமே இப்போ அப்படியே மாறிடும், உல்ட்டாவாயிடும். எப்பவுமே நேரங்காலம் நல்ல நேரம் வரும்போது அப்படி தான் மாறும். இப்போ என்ன நினைப்பீங்க தெரியுமா? புதுசாக இன்னொன்று ஆரம்பிக்கலாமா, இன்னொன்று பிரான்ச் போடலாமா, அப்படி தான் நினைப்பீங்க. அப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடக்குது பாருங்கள். இது மாதிரிலாம் நடக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போது. அதுக்குண்டான நேரங்காலம் தான் இப்போ வந்துட்டுருக்கு. இதெல்லாமே ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு அப்புறம் தான் இது நடக்கும். வருட ஆரம்பத்தில் விட அதுக்கப்புறம் தான் நடக்க போகுது. அப்போது அது சந்தோஷமான விஷயம் தானே.
மாற்றங்கள் ஏற்படும்போது கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு நல்லது தான், நல்ல நிலைமை தான் இருக்கும். ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு பயத்தில், ஏதோ ஒரு ஆதங்கத்தில் இருந்து நீங்கள் இப்போது எல்லாரோடையும் நல்லா பேசி இணக்கமாக சந்தோஷமாக அப்படி தான் வாழ போகிறீங்க. வாழ்க்கைனா என்னன்றது உங்களுக்கு இப்போ இனிமேல் தெரிய போகுது. வாழ்க்கை துணை நலம், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். உங்களுக்குள்ளே ஏற்பட்ட இந்த சண்டை சச்சரவுலாம் விலகிடும். அந்நிய தலையீடு இருக்காது. பெரும்பாலும் அந்நிய இனத்தவர் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்நிய இனத்தவர், அந்நிய மதத்தவர் சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலிமா லாபங்கள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். லாபங்கள்னா என்ன? உதவி தான். உதவி பண்ணாலும் லாபம் தான், பணம் கொடுத்தாலும் லாபம் தான், நான் கூட இருந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கனாலும் லாபம்தான். லாபம் எல்லா வகையிலுமே லாபம் தான். அது அப்படிப்பட்ட லாபங்கள் தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலை அவங்க தவிர்க்க முடியாமல் தான் இருக்கும். அந்த சூழ்நிலையை கடந்து வந்து விட்டீர்களானால் உங்களுக்கு அளப்பரிய அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மேம்பாக்கான எண்ணம், முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும். எப்படிப்பட்ட சூழ்நிலைனா, நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் இறை நம்பிக்கையோட தியான மார்க்கத்தில் ஈடுபட்டு இறை நம்பிக்கையோடையும் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு ஒரு முடிவு எடுத்தீர்களானால் கண்டிப்பாக அந்த முடிவு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது கண்டிப்பாக அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரும். அப்போது நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சினிமாவில் இருக்கிற அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் இப்போ தேடி வரும். உங்களை தேடி வருவாங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க இப்போ தேடி வருவாங்க. அப்படி தான் அமையப்போகுது. அப்போது அந்த மாதிரி கிடச்சி அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். திருப்பி ஒரு ரவுண்டு வந்து போவீங்க. அரசியலும் அப்படி தான், பொறுப்புகள் கே கிடைக்கும். உங்களை பற்றி உங்கள் முன்னாடி நீங்கள் உழைச்ச உழைப்பு, செஞ்ச உதவிகள், மக்களுக்கு உதவுன விஷயங்கள் எல்லாமே பேசப்படும். அப்போ திருப்பி உங்களை நீங்கள் உங்களை அழைப்பாங்க, திருப்பி வந்து பங்காற்றுன்னு சொல்லுவாங்க. மாணவ மாணவிகள்லாம் பார்த்திங்கனாக்கா கஷ்டப்பட்டு படிக்கணும், ஆனால் கருத்தூன்றி படிக்கணும். அப்போ தான், அதாவது என்ன பாயிண்ட்ஸோ அதான் எல்லாமே படிச்சிடக்கூடாது. எப்பயுமே எக்ஸாமுக்கு படிக்கணும்னா எல்லாமே படிச்சுட்டா அது பிரயோஜனம் இல்லை. கருத்தூன்றினா என்ன தெரியுமா? பாயிண்ட்ஸ் பாயிண்ட்டாக படிக்கணும். ஒரு கேள்வி கேட்குறேன்னா அதுக்குண்டான பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட்டை படித்து எழுதினாலே பாஸ் ஆகிடலாம். அப்படி தான் நினைக்கணும். நல்லா கேட்டுங்க. எப்பயுமே இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நல்ல மார்க் வாங்கணும், நல்ல இது வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு படிக்கக்கூடாது. அப்படி படித்தோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே அந்த நேரத்தில் மறந்து போயிடும். கருத்தூன்றி படித்து பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எடுத்து யோசித்து ஆராய்ஞ்சு ரொம்ப ஆலோசனை பண்ணி அப்புறமா படித்து எழுதும் போது தான் அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விட நல்ல மார்க் கிடைக்கும்.
இதுதான் விஷயம். சும்மா எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கக்கூடாது. அந்தந்த நேரங்கள் ஒதுக்கி அதற்கு உண்டு. எந்த நேரத்தில் படித்தா நம்மளுக்கு அந்த மனசில் பதியும் அப்படின்ற ஒரு நேரங்காலமே இருக்குது. விடிய காலையில் படிக்கலாம், மாலை வேளையில் படிக்கலாம். இந்த ரெண்டு நேரம் தான் உரிய நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் படிக்கணும் தான் நல்லா படித்து தேர்ச்சி அடையலாம். போட்டி பந்தயம்லாம் நீங்கள் கலந்துட்டு வெற்றி பெறலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது இல்லாமல் சகோதர சகோதர உறவுகள்லாம் பலப்படும். அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். அவங்க அனுசரணையாக ஆதரவாக இருப்பாங்க. கூடமாட வந்து உதவி பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே நிற்பாங்க வந்து. இதனால் வரைக்கும் இல்லாமல் வந்திருப்பாங்க, இப்போ வந்து நிற்பாங்க. எப்பயுமே நட்பும் உறவுமே வந்து வந்து தான் போகும். எப்பயுமே கூட இருக்க, எப்பவுமே எல்லாருக்குமே கூட இருக்கணுன்றது நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி உண்டான அமைப்பு இப்போ உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு முருகர் தான் அதிதேவதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் ஆறு, குளம், ஏரி, கடல் இது மாதிரி உள்ள நீர்நிலைகள் உள்ள அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அவர் வழிபடலாம். அந்த நீர்நிலைகள் நீங்கள் ஸ்நானம், எப்பவுமே நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கிற கோயில் போனாக்கா நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. இல்லை ஸ்நானம் பண்ண வேணாம். ஸ்நானம்னா குளிக்கிறது. குளிக்கிறதுன்னு முடியலனா கூட நம்மளுடைய கை கால்களை கழுவி தலையில் நீர் தெளித்து செல்வது தான் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நம்ம சுத்தப்பட்டு தான் உள்ளே போகணும். நம்ம அப்படியே போகக்கூடாது. நம்ம மனசும் சுத்தமாக இருக்கணும், உடலும் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் இறை வழிபாடு முழுமையாக கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம் ஆன்மீகத்தில். மனதும் உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இறை வழிபாட்டினால நல்ல பலன் தான் ஏற்படும். சும்மா ஏனோ தானோன்னு போகக்கூடாது. ஒரு குறிக்கோள் போகணும், ஒரே பிரார்த்தனை வைக்கணும். எப்பயுமே இறை வழிபாடு பண்ணும்போது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். எனக்கு அது வேணும், இது வேணும், இது நடக்கணும், அது நடக்கணும் அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒரு பெரிய பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் எல்லாருக்குமே. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை பெருசாக இருக்கும். அதுதான் முன்னுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு தெரியும். அந்த ஒரு பிரச்சனை தீரும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கோயில் போகாமல் இருக்க போடுமா, வராமல் இருக்க போகிறோமா? அப்போ போகும்போது அந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே போகணும். அது பிரச்சனை தீர்ந்தோடனே அடுத்த பிரச்சனை போகலாம். இதுதான் விஷயம். இது தெரியாமல் தான் எல்லோரும் போயிட்டு போயிட்டு ஒரே நேரத்தில் எல்லா கோரிக்கையும் வச்சு எனக்கு நடக்கலை, நான் பரிகாரம் செஞ்சேன், அதை பண்ணேன், இது பண்ணேன், உங்களெல்லாம் பண்ண சொல்லவே இல்லை சுவாமி. சுவாமி கேட்குறதே கிடையாது. நம்ம இஷ்டப்பட்டு பண்ணுறது தான். நம்ம சாப்பிட்ற உணவு கூட அதுக்கு முன்னிச்சு வச்சு காட்டுறது காட்டி அதை நம்ம சாப்பிட்றோம், அதுதான். அப்போது அதனுடைய அருள், அந்த அருள் பிரசாதம், அதுக்கு தான் அருள் பிரசாதம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்துக்கு வச்சாலே நிவேதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அருட்பிரசாதம். அந்த பார்வைப்படும். அந்த பார்வைப்பட்டாலே அந்த புனிதமாயிடும் அந்த உணவு. நம்ம மனுஷாலே புனிதமாகும் போது உணவு புனிதமாகாதா? அந்த உணவை உண்ணும்போது அதுதான், அதுக்கு தான் பிரசாதம்னு சொல்லப்படுது. அதை நாம் சாப்பிட போது நம்ம நன்மை நடக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அப்போது இதனால் வரைக்கப்பட்ட கஷ்டங்கள், நீங்கள் ரொம்ப யோசித்து யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள், பயந்து பயந்து இருந்தது, நம்மளுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விக்குறி மனசில் ஏற்பட்டிருந்தது எல்லாமே இப்போ விலகி போயிடும். உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வயோதிகராக இருக்கவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ரொம்ப நாளாகவே ட்ரீட்மெண்ட்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் உதவி பண்ணணும். உதவி பண்ணலாம், மருத்துவமனையில் உதவி பண்ணலாம், வெளியில் இருக்கவங்க பண்ணலாம். நல்லா கேட்டுங்க, உங்கள் நட்பு உறவில் கூட அவங்க கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, உடம்பு சரியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் செய்யலாம். அவங்களும் மனுஷால் தானே, அவங்க உதவி எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. எல்லாருமே வசதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவங்களை போய் நீங்கள் உதவி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். அது கிடைச்சாலே உங்களுக்கு விஷயங்கள் பலப்பட்டு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நான் சொன்ன அந்த இறைப்பறைகள் தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை தரப்போகுது. ஒரு வாழ்க்கை மறுமலர்ச்சி ஏற்படும் அப்படி தான் சொல்லலாம். விருச்சிகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட போகும் வருடமாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.